கோலிவ் விடுதிகள் தடை செய்யப்பட வேண்டும். கோலிவ் என்றக்கூடிய இருபாலர் தங்கும் விடுதிகளை தடை செய்யப்பட வேண்டும். கடந்த மாதம் தெலுங்கானாவிலே, ஆந்திராவிலே இருக்கக்கூடிய அனைத்து சேனல்களிலும் வந்த ஒரே விஷயம் என்னன்னா கோலிவ்.
Meriba paneer soda. I trust Meriba.
கோலிவ்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்து தங்குற விடுதிகள். அந்த மாதிரி விடுதிகளால் பல்வேறு விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், கலாச்சார சீர்கேடுகள், பண்பாடு எல்லாமே கெட்டு போகிற மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அங்கே எல்லாமே எல்லா மீடியாலையும் வந்துருச்சு. இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, கோழி விடுதிகளை நடத்துபவர்களை அரசாங்கம் தடை செய்ய வேண்டும். கோழி விடுதிகளுக்கு தடை செய்வதோடு மட்டுமல்லாமல் அந்த கோழி விடுதிகளின் முன்னால் இது இருபாலர் தங்கும் விடுதி. நாங்கள் என்ன பண்றோம், லேடிஸ் ஹாஸ்டலில் பெண்கள் தங்கும் விடுதி, ஜென்ட்ஸ் ஹாஸ்டலில் ஆண்கள் தங்கும் விடுதி. அதே மாதிரி கோலிவன் மட்டும் போடுறாங்க. கோலிவுக்கு பின்னாடி ஆணும் பெண்ணும் இணைந்து தங்கும் விடுதி, ஆண்களும் பெண்களும் இணைந்து தங்கும் விடுதி அப்படின்னு போட்டுட்டு நடத்த சொல்லுங்க. அது நடத்தினாங்கன்னா, ஏன்னா இன்றைக்கு பெற்றோர்களுக்கு தெரியாது. மரியாதைக்குரிய மீடியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், அடுத்த தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த மீடியா உங்களுடைய அனைத்து சப்போர்ட்டும் வேணும். நீங்க இதை பெற்றோர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். எங்கள் மீடியாவில் நான் ஒரு பேட்டி கொடுத்தேன்னா 5 லட்சம் 10 லட்சம் பேர் எங்க அசோசியேஷனில் நாங்கள் ஃபார்வர்ட் பண்றதே பார்க்குறாங்க, அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் வந்து மீடியாக்கள் பிரைம் சேனல்ஸில் எல்லாத்தையும் நீங்கள்லாம் வந்து இந்த கருத்து பெற்றோர்களுக்கு ஒரு தகவலை சொல்லுங்க. ஐயா, இந்த மாதிரி வந்து சென்னையில் இருபாலர் தங்கும் விடுதிகள் இருக்குது, அந்த மாதிரி விடுதிகளுக்கு போனால் இந்த மாதிரி பிள்ளைங்க கெட்டு போகிறாங்க, யார் வேணா எந்த ரூம்லாம் போய் தங்கலாம், இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்குது, நீங்கள் சேஃபாக இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு ஆர்டிக்கல், ஒரு சின்ன விஷயம், ஒரு 2 நிமிஷம் நியூஸாக நீங்கள்லாம் போட்டீங்கன்னா that will be very useful to them. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு அவர்கள் விடுதிகள் நடத்தட்டும், அதே பில்டிங்கில் விடுதிகள் நடத்தட்டும். அந்த கோழியை எடுத்துட்டு லேடிஸ் ஹாஸ்டல் தனியாக வச்சுக்க சொல்லுங்க, ஜென்ஸ் ஹாஸ்டல் தனியாக வச்சுக்க சொல்லுங்க. இதற்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கங்கே பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாதுகாப்பாக இருக்காங்க எங்கள் லேடிஸ் ஹாஸ்டலில். எங்கள் லேடிஸ் ஹாஸ்டலில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க, எங்கள் லேடிஸ் ஹாஸ்டலில் ஜென்ஸ் பாதுகாப்பாக இருக்காங்க. ஆனால் பாதுகாப்பு எங்கே குறையும் என்றால் கோழி விடுதிகளில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதே சென்னை பிரஸ் கிளப்ல எதிர்காலத்தில் நான் ஒரு பிரஸ் மீட் கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த கோழி கலாச்சாரம் இப்படியே போய் கொண்டிருந்தால் ஆல்ரெடி இந்த பில்டிங்கை சுற்றியே பார்த்தீங்கன்னா 5 பில்டிங் இருக்கும் கோழி. இது இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா பெரிய அசம்பாவிதம், பெரிய பூகம்பம், எல்லாத்துக்கும் அரசாங்கத்துக்கே கெட்ட பெயர் வர மாதிரி விஷயங்கள் நடக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் இந்த அரசாங்கத்தை மதிக்கிறோம். எங்கள் விடுதி உரிமையாளர்களுக்காக எளிமை ஆளுமை திட்டத்தை தந்த மகத்தான முதல்வரை நாங்கள் வணங்கி மகிழ்கிறோம். ஆனால் இந்த கோலிவுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாருனாக்கா will be very happy. Anything?
கோலிவ் அந்த விடுதிகளுக்கு வந்து ஆக்சுவலாக நீங்கள் ஹாஸ்டல்லாம் நடத்துறதுக்கு வந்து உங்களுக்கான உரிமம் வந்து அரசாங்கம் சார்பில் வழங்குறாங்க. இந்த கோலிவுக்கு வந்து இருக்கா?
கோலிவுக்கு எந்த உரிமத்தின் கீழ் அவர்கள் இயங்குகிறார்கள் என்பது இன்றைக்கு வரைக்கும் புலப்படவில்லை. இன்னை வரைக்கும் தெரியாது அவங்க எதில் நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு.
இல்லை, அப்படி இருக்க பட்சத்தில் எப்படி அந்த, ஏன்னா அந்த காவல்துறை ஆகட்டும் இல்லை அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா காவல்துறை தரப்புல வழக்கு தொடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி சம்பவம் நடக்கா? சென்னையில் மொத்தம் எத்தனை இடத்துல இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ
சார், நான் இது வரைக்கும் நான் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 இன்டர்வியூவில் ரெகுலராக சொல்லிட்டு இருக்கிறேன் மீடியா கிட்ட. உங்களுடைய கூகுளை எடுங்க, கூகுளில் எடுத்துட்டு இருபாலர் தங்கும் விடுதிகள் near me, colive hostels near me அப்படின்னு போடுங்க. உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். நான் பிடிஎஃபோட பிரிண்ட் அவுட்டோட ஃபைலோட கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துட்டேன். அனைத்து அமைச்சர் பெருமக்கள் கிட்ட கொடுத்தாச்சு, முதலமைச்சர் கலெக்டர் கிட்ட கொடுத்தாச்சு, பெரிய பைலே கொடுத்துருக்குறோம். தெருவு தெரு இருக்கு சார். இன்னைக்கு மொத்தம் 5 கார்பரேட் நிறுவனங்கள் தெரு தெரு இருக்குது. தயவு செய்து நீங்க ஒரு ஆர்டிக்கிளா போடுங்க, ஒரு நியூஸா போடுங்க இதை. எனக்கா எதிர்காலத்தில் என்ன வேணா நடக்கலாம் சார். ஒரே பில்டிங்ல ஒரே ரூம்ல முகம் தெரியாத மக்கள் தங்கினா எப்படி ஆகும்? நாளைக்கு என்ன பிரச்சனை வரும்? ஏன்னா ஒட்டு மொத்தமாக நாளைக்கு என்ன தெரியும் நியூஸ்ல, விடுதியில் தங்கியவர்கள் அப்படிதான் வருமே தவிர அந்த கோழி விடுதியை பத்தின நாலேஜ் பெற்றோர்களுக்கு போய் சேரவில்லை இன்னும்.
சார் இதை நடத்துறது கார்பரேட்டா இல்லை கார்பரேட்?
கார்பரேட்
சரி, இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலியமா
ஆனா பர்மிஷன் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாம தான், கவர்மெண்ட்டுக்கு தெரியாம அவங்க எப்படி பர்மிஷன் வாங்குறாங்க? கவர்மெண்ட் தெரிஞ்சு தானே பர்மிஷன் கொடுக்குறாங்க. நீங்க வந்து இப்போ எப்படி சொல்ல வரீங்க?
இது வந்து ஒரு மில்லியன் சார், இது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு சார் எனக்கு.
ஏன்னா கவர்மெண்ட்டுக்கே தெரியும்.
நாங்கள் பல முறை பல்வேறு விதமான கடிதங்களை அனைத்து துறைக்கும் அனுப்பிட்டோம், நேரடியாகவும் கேட்டுட்டோம் எந்த இதில் போட்டு நடத்தாங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் இப்போ எப்படி வணிக பில்டிங் எல்லாம் வந்து இப்போ hostels are residential dwelling residential மாத்துறதுக்கு இந்த போராட்டத்தை நடத்தணுமோ, அடுத்து நாங்கள் சட்ட போராட்டத்துக்கு தான் போக போகிறோம். நான் இப்போ அந்த நம்ம நீதிமன்றத்தில் நான் கேட்கறதெல்லாம், இப்போ நீதிபதிகளே தாமாகவே முன்வந்து இந்த கோழி விடுதிகளை தடை செய்வதற்கு ஒரு வழி வகுத்தார்கள் என்றால் அடுத்த 100 ஆண்டுகளுக்கு பெற்றோர்களுடைய புண்ணியம் அந்த நீதிபதிகளை போய் சேரும்.
சரி, இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலியமா உங்களோட டிமாண்ட் எல்லாம் முடிஞ்சிச்சா சார்?
எஸ் சார், எங்க டிமாண்ட்லாம் முடிஞ்சிருச்சு. இதை உடனே செயல்படுத்த வேண்டும்.
செயல்படுத்துறோம்.
இதை உடனே செயல்படுத்தணும்.
கோலிவிங் விடுதி தடை செய்யணுங்கிறீங்க. அங்க அண்டர் 18 யாராவது அலோவ் பண்றாங்களா?
யாருக்கு தெரியும்? அது அது வந்து ஒரு எந்த விதமான விஷயமே வெளியே வராது சார்.
யாருக்கு தெரியுங்கிறது எப்படி நீங்க தடை பண்ணலாம்? அதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்லலாம் இல்லையா?
எதை முடிவு தெரியல?
இப்போ கோலிவிங் விடுதி வந்து நீங்க வந்து தடை பண்ணணுங்கிறீங்க.
எனக்கு தெரிந்தது அண்டர் 18 தெரியாது. கோழி விடுதிகள் ஆண்களும் பெண்களும் தங்குகிறார்கள் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அவங்க அதை தான் சார் கேட்கறேன். இப்ப யாரோ அண்டர் 18 தங்குறாங்களா இல்ல 18+ தங்குறாங்க?
சார் சார் உங்களுக்கு வந்து நான் சொல்ற கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கோழி விடுதிகளில் முகம் தெரியாத ஆணும் பெண்ணும் தங்குகிறார்கள். அதை நான் ஜஸ்டிஃபை பண்ணுவேன். நீங்க அண்டர் 18 அண்டர்
முகம் தெரியாத ஆணும் பெண்ணும் தங்குறத வந்து கோர்ட் சொல்லியிருக்கா?
என்னது கோர்ட் சொல்லியிருக்கா?
கோர்ட்டு சார், அது வந்து கோர்ட் வந்து அஃபென்ஸ்ன்னு சொல்லியிருக்கா சார்.
Fantastic question. இது வந்து எல்லாரும் கேட்குற கேள்வி தான். கோர்ட்டு வந்து யாரோ அபவ் 18 எந்த பெண்ணோ எந்த ஆணோ அவர்கள் பிடித்தவரோடு தங்கிக் கொள்ளலாம். அதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. அது நீங்கள் லாட்ஜின்னு வச்சு நடத்துங்க. விடுதின்னு போயிட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி தங்கினா நாங்கள் எப்படி பண்ண முடியும்? இல்லை வீடுன்னு சொல்லுங்க. இருபாலர் தங்கும் விடுதிகள் HOSTEL கான்செப்ட் சொல்றீங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் லேடிஸ் HOSTEL லேடிஸ் தனியாக வச்சுட்டு இருக்கிறோம், ஜென்ஸ் HOSTEL ஜென்ஸ் தனியாக வச்சிருக்கிறோம். அந்த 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 கான்செப்ட் இருந்தால் இவங்க லாட்ஜ் கேட்டகரியில் வராங்களா இல்லை HOSTEL கேட்டகரியில் வராங்களா? அதை இன்னும் செக்ரிகேட் பண்ணல. இது வரைக்கும் அரசாங்கத்திற்கு ஒரே ஒரு கோழி விடுதியிலிருந்து கூட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் கூட வரல. இது வரைக்கும் ஒருத்தர் கூட ஒரு சானிட்டரி சர்டிஃபிகேட்டோ ஃபுட் லைசன்ஸோ ஃபயர் லைசன்ஸோ எதுவும் அவங்க வாங்கின மாதிரி எனக்கு கருத்துக்கு வரல. இன்றைக்கு சூழ்நிலை அப்படிதான் இருக்கு.
இப்ப இதனால உங்களுக்கு வந்து வருமானத்துல பிரச்சனை வருதுங்கிறதால எதிர்க்கிறீங்களா? என்ன காரணம்?
சார் சார் வருமானன்றது என்ன தெரியுங்களா? கோழி பண்றது ஒரு ஆளுக்கு வந்து 18,000 19,000 20,000. எங்களது அப்படி கிடையாது, 6,000 7,000. எங்களுக்கு அங்கே காம்படிஷனே கிடையாது. They are nowhere our competition. We are thinking about the future of India, future of young generation.
Meriba paneer soda. I trust Meriba.